அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வளர்பிறையில் வந்துள்ள இந்த சதுர்த்தி விரதமானது ரொம்பவுமே அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிடம் சரியாக வந்து நம்ம ஒதுக்கி நம்ம விநாயகர் வழிபாடுகளை வந்து மேற்கொள்ள வேண்டும். இந்த விநாயகர் வழிபாடுகளை மேற்கொள்ளும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேற, நம்மளுடைய கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னா இந்த வழிபாடுகளை வந்து நம்ம கட்டாயம் செய்ய வேண்டும். இந்த வழிபாடுகளானது அரச இலையை கொண்டு தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த அரச இலையை கொண்டு இந்த பரிகாரங்களை வந்து பார்த்திங்கன்னா எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். அதே போல் இந்த வீடியோவை பார்க்குறவங்க விநாயகா பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் விநாயகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா 3 முறை பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய கஷ்டங்களையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் வந்து பார்த்திங்கன்னா ஆழ்மனதில் நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. நம்மளுடைய இந்த சமயத்தில் தெய்வங்களுக்கு எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா முக்கியத்துவம் வந்து கொடுத்து வழிபாடுகளை செய்கிறோமோ அதே அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா மரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடுகளை வந்து செய்வோம். அதனால தான் ஒவ்வொரு கோயிலிலுமே வந்து பார்த்திங்கன்னா தல விருட்சம் என்று ஒரு மரத்தை வைத்து அதற்கு தெய்வத்திற்கு இணையாக பூஜை செய்யக்கூடிய வழக்கங்கள் இருக்கிறது. இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வேப்ப மரத்தை அம்மனாக பாவித்து வழிபாடுகளை வந்து செய்து வருவாங்க. அதே போல் துளசி செடியும் மகாலட்சுமி தாயாராக நினைத்து வழிபாடுகளை வந்து செய்வாங்க. அந்த வகையில் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் அரச மர இலையை வைத்து எந்த முறையில் விநாயகரை வழிபட நாம் வேண்டிய அனைத்தும் கிடைக்கும் என்று இப்போ நம்ம பார்த்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஒருவருக்கு பல தேவைகள் இருக்கும். குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்றோ, படித்த படிப்பிற்கு வந்து பார்த்திங்கன்னா உரிய வேலைகள் கிடைக்க வேண்டும் என்றோ, வேலையில் பதவி உயர்வு இருக்க வேண்டும் என்றோ, சம்பள உயர்வுகள் இருக்க வேண்டும் என்றோ, தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக நடைபெற வேண்டும், இந்த கடன் தீர வேண்டும் என்று, இந்த மாதிரி செல்வங்கள் அதிகரிக்க வேண்டும் என்று பல தேவைகள் பார்த்திங்கன்னா எல்லோரிடையுமே வந்து காணப்படும். அந்த தேவைகள் நியாயமான தேவைகளாக இருக்கும் பட்சத்தில் அரச மரத்தடி விநாயகருக்கு அரச இலையை வைத்து எந்த முறையில் வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்பதை பற்றி இப்போ பார்த்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த சதுர்த்தி விரத நாளில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகரை மாலை நேரத்தில் இந்த மாதிரி ஒரு வழிபாடுகளை செய்து உங்களுடைய பிரச்சனைகளையும் உங்களுடைய கோரிக்கைகளையும் வைத்து விநாயகரை வந்து வழிபாடுகளை செய்யுங்க. நிச்சயமாக அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயங்களானது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறும். முதலில் அருகில் இருக்கக்கூடிய அரச மரத்தடி விநாயகர் கோயிலாக பார்த்து தேர்வு செய்து கொள்ளுங்கள். அந்த அரச மரத்தினில் இருந்து 108 இலைகளை வந்து கைகளாலேயே வந்து பறித்து அதை சுத்தம் செய்து அதில் ஒரு பேனாவை வைத்து உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை 108 இலைகளிலுமே எழுத வேண்டும். உதாரணமாக வேலை கிடைக்க வேண்டும், சிறப்பாக படிக்க வேண்டும், தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா லாபகரமாக வந்து இருக்க வேண்டும், குழந்தை பாக்கியங்கள் வேண்டும், திருமணம் நடைபெற வேண்டும் என்று உங்களுடைய கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா என்னவோ அந்த கோரிக்கையை 108 இலைகளிலுமே எழுதி விநாயகருக்கு முன்பாக வரிசையாக வைத்து கொள்ளுங்கள். பிறகு அந்த இலைகளுக்கு சந்தனம் குங்குமம் போட்டு வைத்து ஒவ்வொரு இலைக்கு மேலுமே கொட்டை பாக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த கொட்டை பாக்கை வைத்து 5 நிமிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு முன்பாக அமர்ந்து உங்களுடைய கோரிக்கையை மனதார விநாயகர் பெருமானிடம் கூற வேண்டும். பிறகு ஒரு நூலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இலைகளை வந்து சுருட்டி வெற்றிலை மாலை கட்டுவது போலவே அதனை வந்து அந்த இலைகளை கட்டி விநாயகர் பெருமானுக்கு சாற்ற வேண்டும். இந்த வழிபாட்டை ஒரே ஒரு முறை செய்தாலே நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு கோரிக்கைக்கும் 108 இலைகள் என்ற விதத்தில் இந்த வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். இப்படி மாலையாக அணிவித்துவிட்டு விநாயகர் பெருமானை 27 முறை சுற்றி வந்து வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். இப்படி பல அற்புத சக்தி கொண்ட அரச மரத்தடி விநாயகரை இந்த முறையில் நம்ம வழிபடுவதன் மூலமாக நம்ம என்ன கோரிக்கையை வைத்தோமோ அந்த கோரிக்கையை விரைவிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் அந்த வழிபாடுகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த நாளில் இந்த வளர்பிறையில் வந்துள்ள இந்த சதுர்த்தி நாளில் இந்த மாலை நேரத்தில் சரியாக 5 நிமிடங்கள் வந்து ஒதுக்கி விநாயகர் பெருமானை மனதார நினைத்து உங்களுடைய பிரச்சனைகளை வந்து சொல்லி அதில் எழுதி உங்களுடைய வேண்டுதலை வைத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து பலித்துவிடும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.